ஒவ்வொரு நாளும் சபைக்காக அப்படித்தாங்க, சபைக்காக, குடும்பத்திற்காக, தேசத்தை ஆளுகிற ராஜாவாக இருந்தாலும் சூழ்நிலைகள் இல்லைன்னு சொன்னால் தேவனுடைய அன்பு உங்களுக்கு எனக்கும் புரியாது. எதிர்ப்புகள் இல்லைன்னு சொன்னால் கர்த்தர் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ தேவன் சொல்றாரு, நான் தேவன் என்பதை உனக்கு காட்டுவதற்கு ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வரும், ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையில் வரும், ஒரு போராட்டம் உன் வாழ்க்கையில் வரும். நீ பயந்து ஓடுவதற்காக அல்ல, நீ அதை எதிர்த்து நின்று திடமாய் பேசுவதற்காக அந்த போராட்டம் உன்னுடைய வாழ்க்கையில் வருகிறது. யோசபாத்து உண்மையா சொல்லிட்டான், நான் பெரிய ராஜா தான், தாவீதினுடைய வேறு தான், ஆனால் ஒரு ஆளை சமாளிக்கலாம், 3 பேர் என்னால் சமாளிக்க முடியாது, ஆண்டவரே ஏதாவது செய்யுங்க, என் கண் உங்களை தான் நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்கும்போது யோசபாத்து தன்னுடைய தாழ்மையான சூழ்நிலையை தன்னுடைய நிலையை உணர்ந்து அவன் ஜெபிக்கிறான். இதுதான் பாருங்களேன், தேவன் ஆலோசனை கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களையும் என்னுடைய இருதயத்தை இப்படி தான் பக்குவப்படுத்துவார். என்னால் முடியாது, என்னெல்லாம் எந்த காரியத்தை செய்ய முடியாது, உங்களுடைய ஆலோசனை எனக்கு வந்தால் நான் அதன்படி செய்கிறேன். அப்படி தான் தாவீது செஞ்சான். ஓகே, இப்போ அதே மாதிரி யோசபாத்து சொன்ன உடனே அந்த நல்ல நேரத்துக்காகத்தான் ஆவியானவர் காத்துக்கின்னு இருப்பார். அவர் காத்துன்னு இருந்துட்டார். இவன் தன்னுடைய இருதயத்தில் இருக்கிறதுலெல்லாம் ஊத்திட்டான், இப்போ நான் செயல்பட வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி இப்போ ஆவியானவர் பேச ஆரம்பிக்கிறார். ஆவியானவர் பேசும்போது என்னுடைய சிந்தனையும் என்னுடைய காதும் வேற எங்கேயாவது சுற்றி நின்றுச்சுன்னு சொன்னாக்கா அதனால பயனு கிடையாது. அதனால தான் யோசபாத்து போயிட்டாரு, தேவனை தேடின்னு கொண்டு இருக்கிறாரு. ஆவியானவர் பேசுறாரு. 14லிருந்து 17 வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஆவியானவர் சொல்றாரு, நேரடியான ஆலோசனை யோசபாத்துக்கு வருது, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல. முதல்ல கரங்களை தட்டுங்களேன். உங்களுக்கு விரோதமாக எழும்பி வருகிற எந்த யுத்தமாக இருந்தாலும், எந்த போராட்டமாக இருந்தாலும், எந்த பாடாக இருந்தாலும், எந்த பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இது நமக்கு கிடையாது. ஆமேன். இது ஆண்டவர் சொல்றாரு, என்னுடையது, இது என்னுடைய பிரச்சனை. ஆமேன். என்னுடைய பிரச்சனையை எப்படி தீர்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். நான் அந்த பிரச்சனையை தீர்த்து விடுவேன். அவன் சொல்றார் ஆண்டவர், இப்போ நீ எதை பார்த்து பிரச்சனைன்னு சொல்லி பயந்து இருந்தியோ அந்த பிரச்சனையை பார்த்து நாளைக்கு நீ போ. ஆண்டவர் பாருங்க, நம்ம எங்கே பயந்தோமோ அந்த பயத்துக்கிட்ட போக வச்சு தான் உங்களையும் என்னையும் வீரனா அவர் காட்டுவார். ஆமீன். நீங்கள் எந்த இடத்துல விழுந்து போனீங்களோ அங்கே தான் உங்களை நிற்க வச்சு உயர்த்தி காட்டுவார். நீங்கள் எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அங்கே தான் உங்களுடைய தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். தாவீது தன்னுடைய சகோதரர்களால் அவமானப்படுத்தப்பட்டான், நிந்தையாக்கப்பட்டான், வெறுமையாக்கப்பட்டான், அவன் கைவிடப்பட்டிருந்தான். ஆனால் அந்த சகோதரர்களுக்கு நடுவில் அவனை கொண்டு வந்து வச்சு ஆமேன், தைல குப்பியினால எண்ணெயை ஊற்றி, கொம்பினால எண்ணெயை ஊற்றி அவனுடைய தலையில அபிஷேகம் பண்ணி அவனுடைய பாத்திரத்தை நிரம்பும்படி செய்த அந்த ஆவியானவர் தான் உங்களுடைய போராட்டத்தின் மத்தியில் உங்களுக்கு எனக்கும் உதவியை செய்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார்.